கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நீங்களும் ஒரு அரசு ஆயுத போராட்டத்திலிருந்து அரசியல் ரீதியாக வந்த நீங்கள், அதே மாதிரி தான் டக்ளஸ் தேவானந்தாவும் ஒரு ஆயுத போராட்டத்திலிருந்து அரசியல் ரீதியாக அமைச்சராக ப- பல பதவிகளில் இருந்தவர். ஒரு ஆயுத துப்பாக்கி விவகாரத்தில் ஒரு துப்பாக்கி தொடர்பாக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு பத்தொன்பது துப்பாக்கியாக மாறி அவர் அஹ், இது பதினாறாம் தேதி வரைக்கும் அஹ், அஹ், நீதிமன்றத்தால் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இவரோட கைது தொடர்பாகவும் இந்த அரசாங்கம் நடத்துகின்ற எடுக்கிற நடவடிக்கை தொடர்பாகவும் உங்களோட கருத்து எவ்வாறு இருக்கின்றது?
இது நான் நினைக்கின்றேன், இலங்கையில் இந்த துப்பாக்கி கதைன்றது வந்து டக்ளஸுக்கு மட்டும் பொருத்தமான கதை இல்லை. நாற்பது வருடம் ஆயுத போராட்டம் இலங்கையில் எந்த கிராமத்திலே நடந்ததான் வரலாறாகும். அந்த காலகட்டத்தில் அரசாங்கம் ஆயுதம் கொடுத்தது, அரசாங்கம் ஆயுதம் வாங்குறது, மற்ற இயக்கங்களோடு சம்பந்தப்பட்ட ஆயுதம், இப்படி கன விஷயங்கள் இதில் இருக்கின்றன. இந்த விடயத்தில் அரசாங்கம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பான சம்பந்தப்பட்ட விதத்தில், துப்பாக்கி தொடர்பான சம்பந்தப்பட்ட விதத்தில் அவர்களை விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் என்னென்ன விஷயத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், போகின்றார்கள், வருகின்றார்கள் என்றது எனக்கு தெரியாது. அது அவர் டக்ளஸ் தான் கேட்கணும். அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கு துவக்கு சம்பந்தமான ஒரு முறைப்பாடு கிடக்கும் பட்சத்தில் விசாரணிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றன. ஆனால் இந்த துவக்கு துப்பாக்கியோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் என்னால் பல விடயங்கள் கூற முடியும், பல விடயங்களை இது தொடர்பாக கதைக்க முடியும். வடக்கு கிழக்கில் துவக்கு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கான அருகதை எங்கிட்ட இல்லை. வடக்கு கிழக்கில் இயக்கங்களோட சம்பந்தப்பட்ட ஆக்கிட்ட யாருக்கு விரிக்காண்டு கேள்வி எனக்கு இருக்கின்றன. ஆகவே நீதி தொடர்பான சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சட்டம் நீதியான விஷயத்தை செய்யும் என்று நான் நம்புகிறேன். இதில் விடயங்கள் என்னென்று தெரிந்தால் நாங்கள் பதிலளிக்க முடியும். இதான் நான் இதில் சொல்லக்கூடிய விடயம். தெரியாத விடயத்தை நான் கூறுவதற்கு நான் சம்பந்தப்பட வாய்ப்பு எனக்கு இல்லை.
இல்லை, கடந்த காலம் இந்த புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இடம்பெறுகின்ற கைதுகள், ஆஹ், இடம்பெறுகின்ற சம்பவங்கள் எல்லாத்தையும் உற்று பார்க்கும் போது இந்த அரசாங்கம் செல்கின்ற பாதை சரியானதா?
இல்லை, நான் நினைக்கின்றேன் இலங்கையில் வன்முறையை எதிர்காலத்தில் நடக்காமல் தடுக்க வேண்டும், ஊழல் மோசடியை நிறுத்த வேண்டும், இந்த போதை வஸ்து தொடர்பான சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த விடயம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுற விஷயத்தை விஷயம் என்பது பாராட்டக்கூடிய விடயமாகும். ஆனால் J V P தொடர்பாக எங்களுக்கு நிறைய பிரச்சனை எங்களுக்கு இருக்கின்றது.
அந்த விடயங்கள் தொடர்பாக ஜேவிபி கடந்த கால செயல்பாடுகள் நான் சொன்ன அடிக்கடி உங்களுக்கு சொல்ற விஷயம், நான் தான் வெளிப்படையாக சொன்னேன். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கை பிரித்தது நீதிமன்றத்துக்கு சென்றது ஜேவிபி. வடிவாக தெரியும் ஜேவிபி ஒரு ஆயுத குழு. ஜேவிபி கடந்த காலத்தில் போராட்டங்களில் ஈடுபட்ட ஆயுதம் தூக்கி போராடின ஒரு அமைப்பு. அதே மாதிரி வடக்கு கிழக்கிலேயும் தமிழர்கள் தங்களோட உரிமைக்காக போராடுகின்ற, உரிமைக்காக அரசியல் ரீதியாக, வேஞர் ரீதியாக, ஆயுத ரீதியாக போராடுகின்ற ஒரு நிலையில் இருக்கும் போது அந்த தமிழ் மக்களின், சிறுபான்மை தமிழ் மக்களின் உரிமைகளை, அதே அரசியல் ரீதியான உரிமைகளை மதிக்க வேண்டும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்துட்டே ஆயுத குழு, நீங்கள் ஆட்சியை பிடிச்சிட்டேன்றதுக்காக எங்களுடைய உரிமைகளை மறுப்பதற்கான உரிமையை உங்களோட கையில் நாங்கள் வழங்கவில்லை. மக்கள் உங்களுக்கு கடந்த காலத்தில் வாக்களித்தது என்பது தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள் என்றால் வழங்கினார். ஆனால் இன்றைக்கு சொல்லப்படுவது என்ன? உங்களுக்கு பதிமூணும் இல்லை, புது திட்டமும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. முதல் அந்த விடயத்தில் தமிழ் மக்கள் அதிகார பரவலாக்கல், அதிகார பங்கீடு தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சட்டவாக்கம் செய்யப்பட்டு இருக்கிற ஒரே ஒரு முறை மாகாண பதிமூணாவது அரசியல் சட்டமாகும். அது மட்டும்தான் பாராளுமன்றத்தில் சட்டவாக்கப்பட்ட ஒரு விடயம். அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த விடயத்தை ஏற்கனவே அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட பதிமூணாவது திருத்த சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த தடையும் இல்லை. ஒரு தடையும் சொல்ல விட முடியாது. உள்ளூராட்சியோட சம்பந்தப்பட்ட விடயங்களில், மாகாண சபையோட சம்பந்தப்பட்ட விடயங்களில் பல உபவிதிகளை தயாரிக்கிறதுக்கு முடியும் ஆளுநர்களால். ஒவ்வொரு மாகாணத்தில் அமைக்கப்பட்ட ஆளுநர் ஊடாக நான் முடித்தால் இந்த ஜேவிபிக்கு சவால் விடுக்கின்றேன். இலங்கையில் இருக்கின்ற மாகாண சபைக்கு ஆளுநர் ஊடாக புதிய பல உபவிதிகளை தயாரிக்க முடியும். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் விவசாயம், மீன்பிடி, கல்வி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில், சுகாதாரம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் புதிய உபவிதிகளை தயாரிக்க முடியும். இவர் சிறுபான்மையினர் உரிமையை ஏற்றுக்கொண்டவராக இருந்தால் இதே ஜேவிபி இலங்கையில் வாழ்கின்ற மக்களின் அதிகாரங்கள் காலடிக்கு சென்று காலடியில் அபிவிருத்தி நடக்க வேண்டுமாக இருந்தால் மூன்றின மக்களும் பதிமூணாவது திருத்த சட்டத்தில் நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. முடிந்தால் அவர்கள் நிய பல நியதி சட்டங்களை உருவாக்க முடியும். பாராளுமன்றத்தில் போட்டு பாராளுமன்றத்தில் கூட அந்த சட்டத்தை நிறைவேற்றலாம் முடிந்தால். இவர்கள் டூ தேர்ட் என்றாலும் என்னவும் சொல்லுகிறார்கள். ஒரு உப ஒரு நியதி சட்டத்தை மாகாண சபைக்கான பொதுவான நியதி சட்டத்தை விவசாயம் தொடர்பாக, கல்வி தொடர்பாக, சுகாதாரம் தொடர்பாக உருவாக்க முடியும். உருவாக்கி காட்டட்டும். நாங்கள் அவர்களை நம்புறோம். மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டட்டும். உள்ளூராட்சி சபைக்கான உபவிதிகளை தயாரிக்க முடியும். உள்ளூராட்சி சபைக்கான நியதி சட்டங்களை தயாரிக்க முடியும். இதெல்லாம் செய்யாம பூச்சுத்தக்கூடாது. இந்த கட்சி எங்கிட்ட வந்து பூச்சுத்துற வேலையை நிப்பாட்டி கொள்ளணும்.
நாங்கள் உங்களை கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த போராட்டத்தில் நாங்கள் குறித்தவர்கள். இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு நாற்பது நாற்பத்தி வருடம் நெருக்கம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நாங்கள் பொதுவாக விடுக்கின்ற வேண்டுகோள், நீங்கள் உங்களை சிறுபான்மையினருக்காக நீங்கள் அதிகாரங்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களை நிரூபியுங்கள். முதல் நிரூபிக்காத பட்சத்தில் நீங்கள் ஓட்டுக்காக வந்து கதை சொல்லக்கூடாது. ஆனாலும் கூட நல்ல வடிவங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதே போல தமிழ் மக்களின் உரிமை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தை செயல்படுத்தாமல் அமுலாக்கள் இருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம்.
இப்போ இன்றைக்கு சட்டம் அனைவருக்கும் சமம் என்று தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இப்போ வடக்கு கிழக்கில் ஏற்படுற கைதிகள் போன்று J V P செய்த தவறுகளும் இருக்கின்றது. அவர்களுக்கும் அந்த சட்டம் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படாமல் தானே காணப்படுது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அதான் நான் நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இலங்கையில் நாற்பது வருடமாக ஆயுதங்கள் தான் தீர்மானிக்கிற சக்தியாக இருந்தன. இதில் நாங்கள் தொடக்க போனால் இனம், மதம், கட்சிகள் பேதங்கள் இப்படி பல பல கட்டத்துக்கு இதை தாண்டி போவோம். ஆக தயவு செய்து இலங்கையில் கடந்த காலத்தில் துப்பாக்கிகள் ஊடா ஊடாக மனிதநேயம் மீறப்பட்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் மனிதநேயத்தை மீறாமல் தடுப்பதற்கான செயல் வடிவத்தை கொண்டு வருவதற்கான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம். நன்றி.
நீங்கள்.